வெண்ணிலாவோட வாழ முடிவு எடுக்கிறாரா விஜய்? என்ன நடக்குது தெரியுமா? காவேரி விட்டுட்டு போயிட்டாங்க. காவேரி நினச்சி ரொம்பவே ஃபோட்டோவை வச்சு ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு நம்ம விஜய். நம்ம விஜய் வந்து வெளியில் உட்காந்துருக்கும் போது அப்போ தான் வர்றாங்க வெண்ணிலா. வெண்ணிலா என்ன வெண்ணிலா ஏன் வந்துட்ட அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது வெண்ணிலா சொல்கிறாங்க, இல்லை விஜய் இல்லை விஜய்னே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன தான் வெண்ணிலா ஆச்சு, நீ எப்போ தான் இந்த விட்டு விட்டு போவேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு காவேரி மேலே இருக்க ஃபீலிங்ஸ் எல்லாம் கொட்டி தீர்த்துட்ருக்காங்க விஜய். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா?
போமா.
பாத்தீங்களா தாத்தா, யோசிக்கிறாங்க.
நீ கையை பிடிச்சு கூட்டிட்டு போமா, அவ வருவா.
ம், சரிங்க தாத்தா. ம், வாங்க. ம். என்ன இவ பட்டுனு என் கையை உதறிட்டு விஜய போய் கட்டிப்பிடிப்பான்னு நினைச்சா பேசாம வரான். ம்.
இவளுக்கு எப்பதான் தாத்தா சரியாகும்?
யாருக்கு தெரியும்? இந்த பொண்ணு உங்களை பிரிச்சிடுவான்னு சொன்னேன்ல, பிரிச்சுட்டா. வெண்ணிலா விஷயத்துல தெளிவான ஒரு முடிவு உன்னால என்ன எடுக்க முடியல.
முடிவெடு முடிவெடுன்னா எப்படி தாத்தா? இப்படி ஒரு நிலைமையில எப்படி தாத்தா அவளை அனுப்ப முடியும்?
என்னடா இது, புலிவால புடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஓ மனசையும் என்னால கஷ்டப்படுத்த முடியல. அந்த பொண்ணை பார்த்தாலும் பாவமா இருக்கு. காவேரி ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இதுக்கு ஒரு முடிவே இல்லாம போயிட்டு இருக்கேடா.
இல்ல தாத்தா, வெண்ணிலாக்கு குணமா அவரு பாவட்டும். இவளால மட்டும் இல்ல, யார் நினைச்சாலும் என்னையும் காவேரியும் பிரிக்க முடியாது. நான் பாத்துக்கிறேன்.